கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய வேத வாக்கு, தேவன் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். அதாவது தேவ ஆலோசனையின்படி நடக்கிறவருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும். ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். அவர் கர்த்தர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று சொல்லி வசனம் சொல்கிறது. தேவப்பிள்ளையே, இந்த பூமியிலே நம்முடைய ஆண்டவருக்கு நிகர் அவர் ஒருவரே. அவர் ஒருவர் மாத்திரமே, வேறு யாரும் கிடையாது. யாருடனும் எந்த சக்தியுடனும் நம்முடைய தேவனை ஒப்பிடவே முடியாது. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன், ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். யோபு ஐந்து ஒன்பதில் பார்க்கிறோம். தாவீது பக்தனும் இப்படியாக சொல்கிறான், என் தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய அதிசயங்களும் உம்முடைய யோசனைகளும் அநேகமாயிருக்கிறது. ஒருவரும் அவைகளை உமக்கு விவரித்து சொல்லி முடியாது, அவைகள் எண்ணி எண்ணிக்கைக்கு மேலானவைகளாய் இருக்கிறது என்று சொல்லி சங்கீதம் நாற்பதாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்திலே பார்க்கிறோம். ஒருவேளை மனிதர்கள் உங்களுக்கு பிரயோஜனமான ஆலோசனைகளை தரக்கூடும், ஆனால் செயல்படுத்துகிற காரியங்கள் வரும்போது அவர்கள் பின்வாங்கி விடுவார்கள். நம் அருமை ஆண்டவர் ஆலோசனையும் கொடுத்து நம்முடைய காரியங்களை முன்னின்று நடத்தி அவரே செயல்படுத்தி முடிக்கிறவருமாய் இருக்கிறார். கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அவர் நமக்கு போதிப்பார், நாம் நடக்க வேண்டிய வழியை காட்டுவார். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நம் மீது அவர் கண் வைத்து நாம் நடக்க வேண்டிய காரியங்கள், நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து ஆலோசனை நமக்கு சொல்லுவார் என்று முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தை பார்க்கும். கர்த்தர் நம்முடைய கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலங்களை மிக துல்லியமாக அறிந்து வைத்திருக்கிறார். எந்தெந்த சந்தர்ப்பத்தில், எந்தெந்த சூழ்நிலையில், எப்பேற்பட்டதான நிலைமையிலும் எப்படியெல்லாம் உங்களை நடத்த வேண்டும் என்று அவருக்கு மிக நன்றாக தெரியும். ஆகவேதான் அவர் சொல்கிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைவாயிருக்கிறேன். நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளாகவே இருக்கிறது என்று பார்க்கும். எனக்கு அன்பானவர்களே, வேதாகம பக்தருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்த மகத்தான புத்தி கெட்டாத காரியங்களை எல்லாம் நாம் வேதத்திலே வாசித்து வருகிறோம். அவையெல்லாம் ஒரு மனிதன் அறிவினால், புத்தியினால், பலத்தினால், சாதுரியத்தினால் நடந்தவைகள் அல்லவே அல்ல.
அவர்கள் எல்லாரும் தங்கள் சுயத்தையே, பக்தியோ திறமையோ படைபலத்தையோ சார்ந்து நிற்காமல் தேவனுடைய ஆலோசனையையும் அவருடைய மகிமையும் செயலையும் வல்லமையும் மாத்திரமே சார்ந்திருக்கிறார்கள். காரணம், தேவனுடைய மகிமையும் மகத்துவமான செயலெல்லாம் அவருடைய சத்துருக்களெல்லாம் தங்கள் கண்களால் கண்டு மகா பயங்கரமான பராக்கிரமசாலியாகிய தேவனுக்கு முன்பாக பயந்து நடுங்கி தங்கள் புயங்களும் படைகளையும் திறமைகளையும் தேவனுடைய வல்லமையான செயலுக்கு முன் அற்பமானது என்பதை உணர்ந்து கொள்ள வைத்தார். அதே வல்லமையின் தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். நீங்கள் ஆராதிக்கிறீர்கள். உங்கள் சத்துருக்களை நீங்கள் ஆளும்படி கர்த்தருடைய மகா பயங்கரமான புயம் உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். இந்த உலக மாம்ச பராக்கிரமசாலிகளின் மேல் கர்த்தர் உங்களுக்கு ஆளுகையை தருகிறார். ஆகவே பயப்படாதிருங்க. தாவீதுக்கு விரோதமான எழும்பின அகித்தோப்பேலின் ஆலோசனையெல்லாம் பைத்தியமான பைத்தியமான காரியங்களாக மாற்றினார். தேவன் உங்களுக்கு விரோதமாக காரணமில்லாமல் எழும்புகிற சகல துன்மார்க்க ஆலோசனைகளையும் மனுஷீக தந்திரங்களையும் தேவன் அவமாக்கி போடுவார். அவர் ஆச்சரியமான ஆலோசனைகளை உங்களுக்கு தந்து உங்கள் தலை உயர்ந்து உயர்ந்திருக்கும்படிக்காக உயர்த்தி வைக்க காத்திருக்கிறார். பயப்படாதிருங்கள் பிரியமானவர்களே. துன்மார்க்கன் சாத்தானின் ஆலோசனை உங்களுக்கு வாழ்க்கையிலே வீழ்ச்சியை கொண்டு வந்துவிடும். மாத்திரமல்ல, தேவனை விட்டு, அவருடைய பிரசன்னத்தை விட்டு, அன்பை விட்டு உங்களை தூரமாய் பிரித்து கொண்டு போய்விடும். ஆகவேதான் தாவீது பக்தன் சொல்லுகிறான், எப்போதும் தேவனுடைய ஆலோசனைக்காக ஏங்குகிறார். எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரையே துதிப்பேன் என்று சொல்லி துதிக்கிறார். ஒரு மனுஷன் தேவ ஆலோசனையை ஏற்றுக்கொள்ளும் போது அவனது மன விருப்பத்தை இந்த பூமியிலே கர்த்தர் நிறைவேற்றி வைக்கிறார். உங்களுடைய குழப்பமான நேரங்களில் மனித ஆலோசனைகளுக்கு இடம் கொடாதிருங்கள். இடம் கொடுத்து நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் அநேக நேரங்களிலே தோல்வியில், கண்ணியில், வெட்கத்தில் உங்களை நடத்திவிடும். மாறாக வாழ்க்கையின் சகல எதிர்மாறான நினைவு நிகழ்வுகளும் எடுக்க வேண்டியதாக கசப்பு தீர்மானங்களும் உண்டாகும். தேவனுடைய பாதத்திலே அமர்ந்து அவருடைய ஆலோசனையை கேட்டு அவர் சித்தத்தை அறிந்து செயல்படுவீர்களானால் அந்த காரியத்தில் நீங்கள் சித்தி பெறுவது நிச்சயம். அந்த காரியம் உங்களுக்கு மிகுந்த சமாதானத்தையும் கொண்டு வரும். உங்கள் பாரங்களை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். உங்கள் விண்ணப்பங்களை அவரிடத்திலே சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் காரியங்களை எல்லாம் நன்மையாய் முடித்து தந்துருவார். அவர் உங்கள் காரியங்களை நன்மையாய் முடிக்கவே விரும்புகிறார்.
அதை கர்த்தர் எனக்கு நன்மையாக முடித்து தருவார் என்கிற விசுவாசத்தோடு கூட சமாதானத்தோடு கூட வாழ்க்கையிலே முன்னேறி செல்லுங்கள். ஏற்ற நேரத்திலே கர்த்தர் உங்களை உங்கள் காரியங்களை மாற்றுவார். தலையிட்டு அவைகளை உங்களுக்கு அனுகூலமாக நீங்கள் எதிர்பார்த்தபடியே சமாதானமாய் முடித்து தருவார். ஒரு காரியத்திலும் நீங்கள் தோற்று போகவே வெட்கப்பட்டு போகவோ தேவன் விடமாட்டார். நம்முடைய தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர். அவர் உங்களுக்காக செய்ய நடத்த காரியங்கள் ஒன்றாகிலும் உங்கள் வாழ்க்கையிலே தடைபடவே முடியாது, தடைபடவே படாது. ஆகவே மனம் கலங்காதிருங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆலோசனைப்படி, தேவனுடைய ஆலோசனைப்படி நடக்கிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவன் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும். தொடர்ந்து கர்த்தருடைய ஆலோசனைக்காக காத்திருப்போம். கர்த்தர் நம்ம அவருடைய ஆலோசனைப்படியே நடத்துவாராக. ஆமென். God bless you.